So மாட்டு சாணம் கொஞ்சம் வந்து முளைப்பாரியில் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா வந்து எடுத்துட்டு. முளைப்பாரி வந்து வாழை இலையில போட்டால் தான் நல்லா இருக்குமா?
இல்லை இடத்துக்காரங்க பாருல ஓடி போயிடலாம்.
இதாங்க நம்ம வீடு. இந்த மாளிகை வசந்த மாளிகை.
போட்டு கலந்து விட்டு நம்ம போட்டு இது பண்ணோம்னா செடி சூப்பராக முளை வந்துடும்.
எதுக்கு இந்த முளைப்பாரி போடுறது?
முளைப்பாரிக்குன்னு சரி, நான் அப்போ காசுலாம் இருக்குது, நீ படிக்கலாம்.
ஆளுக்கு ஒரு கை. என்ன காசுலாம் போடுறது?
காசு
காசு மரம்லாம் முளைக்குமா? சூப்பரு. ஸோ இப்போ தாங்க எல்லா வேலையும் ஒவ்வொன்றா நடந்துட்டு இருக்குது. அது ஸோ மாட்டு சாணம் கொஞ்சம் வந்து முளைப்பாரியில் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க பக்கத்து வீட்டில். இங்கே பாருங்க எங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு. பின்னாடியே மாடு.
எடுத்து வச்சுக்கணும்.
ம்
ஓகே, நான் போய் ஒரு இலையை எடுத்து இதில் அதில் போட்டு இலையை இது கலக்கிட்டு மண்ணை போட்டு கலக்கி வச்சுக்கலாம்.
ம்
அந்த அண்ணன் போதுன்னு சொல்லிட்டா.
நம்ம வீட்டுக்கு பின்னாடியே மாடு இருக்குமா.
அதான் மாடு இங்கே இருக்குது.
ஏரியாவே பாரு நல்லா அமைதியாக இருக்கு. மாட்டு சாணி வேற இந்த ஏரியா லிங்கேஷ் வந்துட்டான் பாரு.
காட்டூர் புஷ்பா அண்டர்லைன் ஈ காட்டூர் புஷ்பா.
டேய் எங்கடா போன? இவ்வளோ நாளா ஆளே காணோம். இவ்வளோ நாளா ஆளே காணோம்.
ஸ்கூலுக்கு போயிட்டு 8வது.
எத்தனை படிக்கிற? ம் ஏத்துட்டு ஆளை இல்லையா? ஏத்து வீட்லயே வாழ இல்லை.
அதான்
எல்லாம் பொறிச்சுக்கிறது எடுத்துக்கிறது.
இல்லை, அங்கே உள்ள கேட்டு போட்டேன்னு பார்த்தேன்.
பொறி
இல்லை, இது அரிசி இல்லை, அதான் பார்த்தேன்.
முளைப்பாரி வந்து வாழை இலையில போட்டால் நல்லா இருக்குமா?
இல்லை கண்ணே, வைக்கி பிள்ளையும் போடலாம், அப்பா இலையில போடலான்னாரு.
ஆ
சரி போ அப்படின்னு இலைய எடுத்தாச்சு.
ஆ சரி ஓகே.
இடத்துக்காரங்க பாருல ஓடி போயிடலாம்.
பாருங்க வீட்டுக்கு எதிர்ப்பாலேயே ஆட்டையை போடுறது. கூடி கூட என்ன வரல அதுக்குள்ளார.
நம்ம அம்மா வீட்டு செடி தான் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
அதுக்குன்னு ஒண்ணு பிச்சா பரவாயில்ல. மா கம்முனும்
சாமிக்கு சாமிக்கு தான் சாமி பண்ணுங்க.
அந்த அக்கா உன்னை திட்டு மனசுலேயே திட்டம். நீ என்ன பாரு.
திட்ட மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க.
ம் ஆமா இதாங்க நம்ம வீடு.
தோஸ்தாயிட்டேன் நான்.
இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் வரைந்த மாளிகை,
யாருக்காக இது?
எல்லாம் உனக்காக தான்.
யாருக்காக? எல்லாத்துக்காக.
ஆமா நமக்காக.
நமக்காக.
சாணி.
எனக்கு மண் எடுத்து வைக்கணே.
ம்
இந்த வெறும் மண்ணை போட நான் வெறும் மண்ணை போய்
போ போ போ. மியா என்ன பண்ற?
நானா இந்த விளக்கத்தை வச்சுட்டு இருக்கேன்.
ம் புது வீட்டுக்கு விளக்கு பற்ற வச்சாச்சு. ம் இனிமே டெய்லியும் பற்ற வைக்கணும்.
அதெல்லாம்
போதுவா? இது ஏமா பறிக்கிற பறிக்கிற நான் பொரிச்சு விட்டு 3 பூ தான் பொரிச்சேன். என்ன பொரிச்சு இன்னும் கூட இருக்குதான்.
பரவாயில்ல, இங்க பாருங்க பூவெல்லாம் வாடி போயிருக்கு.
ஆமாம் இதெல்லாம் எடுத்துடலாம். இங்கே ஒரு காஞ்ச போல இதுக்கு வச்சுக்கிட்டு வீட்டில்.
உங்ககிட்ட கொடுத்துட்டேன்.
ஆமா பின்னாடி பள்ளி இருக்கு.
ஏன் தெரியுமா? ஆமா,
ரம்யாவுக்கு வந்து பள்ளினா அலர்ஜி, அதனால அது நான் அது உனக்கு அலர்ஜி இல்லையோ பாதிக்கப்படுறது நான் தான்.
நாங்க எப்படிங்க
பள்ளி இருந்தாலும் அந்த ஏரியா பக்கமே நீ போறது இல்லை. உன்னை மாற்றணும், உன்னை மாத்துறேன்.
போறதே இல்லை. நீங்க ஃபர்ஸ்ட் பேய்க்கு பயப்படாம இருங்க.
பேய் பேய்
நீங்க என்னைக்கு பேய்க்கு பயப்படாம இருக்கீங்களோ அன்னைக்கு நான் பள்ளிக்கு பயப்படாம இருப்பேன்.
இப்போ சாமி ஏன் கும்பிட்ற? சாமி இருக்குல்ல.
சாமி இருக்குதுன்னு நான் கும்பல்ல, கும்பிட்டா நல்லா நல்லா இருக்குது, மனசு திருப்தியா இருக்குதுன்னு கும்பிடுறேன், அவ்வளவுதான். நான் இப்ப கூட
சரி சரி, க்ளீன் பண்ணு க்ளீன் பண்ணு. சென்னையில் வந்து அவ்வளோ மழை எல்லாருக்குமே தெரியும், நியூஸ்லாம் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இப்போ தான் வந்தோம். ஸோ ஏன்னா ஆஃபீஸ்லேயும் ஒர்க்கு நிறையா இருக்குது. ஸோ நம்மளும் அடுத்த லெவலுக்கு போகணுன்னா நம்மளும் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ரா போட்டாகணும். லீவ் அந்த அளவுக்கு எடுக்க முடியாது. ஸோ கல்யாணங்கிறதுனால ஒரு 1 வீக் லீவ் போட்டு வந்தேன். பட் எனக்கு அந்த வேலை கிடைச்ச ஸ்டோரியே வந்து ஒரு பெரிய ஸ்டோரி தான். ஏன்னா காலேஜ் முடிச்சோடனே வந்து எனக்கு அவ்வளோ ஈஸியாலாம் வேலை கிடைக்கல. நிறையா இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், நிறைய கம்பெனி ஏறி இறங்கினேன். பட் எனக்கு அது அந்த ரொம்ப ஸ்ட்ரகிளாக தான் இருந்தது. அதனால தான் வந்து எனக்கு இப்போ வந்து இந்த வேலை வந்து ரொம்ப ப்ரீசியஸாக இருக்குது, ஒரு இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா அந்த காலேஜ் முடிச்ச டைமில் வேலை கிடைக்கல, வீட்லேயும் ரொம்ப ஃபினான்ஷியலாக இருந்தது. அப்போ தான் வந்து நான் யூடியூப் ஆரம்பித்தேன். ரொம்ப நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 இயருக்கு சுத்தமாக வியூஸ் போக கிடையாது, இன்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ அந்த டைமில் வந்து தெரிஞ்ச ரிலேட்டிவ் ஒருத்தங்க வந்து சொன்னாங்க, ஆஸ்ட்ரோ டாக்னு ஒரு ஆப் இருக்குடா, அதை ட்ரை பண்ணி பாரு. அந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணேன். அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ண வந்து பல்லவிகாரன்னு சொல்லி நமக்கு வந்து ஒரு ஜோசிகர் வந்து நமக்கு அறிமுகமானாங்க. அவங்க ஜஸ்ட் நம்ம வந்து நம்மளோட date of birth some basic information கேட்டாங்க, நம்மளும் கொடுத்தோம். அது கொடுத்தோடனே ஒரு சில பரிகாரம்லாம் சொன்னாங்க. ஸோ நானும் கரெக்டாக அதெல்லாம் ஃபாலோ பண்ணேன். எனக்கு அதை ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண எனக்கு நல்லாவே ஒரு டிஃப்ரெண்ட் கிடைச்சிது, வேலை கிடைச்சிது. அவர் யூடியூபும் ஒரு நல்ல ஒரு க்ரோத் கிடைச்சிது. ஸோ வந்து எல்லாம் ஒரு பாசிட்டிவிட்டியாகவே நம்ம லைஃப்ல மூவ் ஆயிட்டு இருக்குன்னா வந்து ஸோ இதுவும் அந்த ஆஸ்ட்ரோடாக்கும் அவங்க கொடுக்குற அந்த ஒரு சில டிப்ஸ் பரிகாரமும் நான் ஃபாலோ பண்ணதுனால தான் சொல்லி நான் பிலீவ் பண்றேன். ஸோ நீங்களும் வந்து அந்த ஆஸ்ட்ரோடாக் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அது லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன். முக்கியமான விஷயம் என்னன்னா உங்களுடைய ஃபர்ஸ்ட் கன்சல்டன்ஸ் வந்து அவங்க ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. ஸோ மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
சென்டருக்கு ஆகாது, அங்கேருந்து சரி பார்க்கணும். அதான் தள்ளி
எதுக்குமா வாழையில போட்டு போட்டால் தான் இது நல்லா இருக்குமா? வாழையில போட்டு இது பண்ணாதான் நல்லா இது பாகுமா?
கொஞ்சம் சமமாக அது வாழையிலும் இல்லை, வாழையிலையும் போடலாம், வைக்கலும் போடலாம்.
ம்,
வாழையில போட்டால் அப்படியே நிற்க முடியல. அதோட பாரு பிடிச்சிக்கிட்டு வந்து பாரு. ஓகே, இப்படி வச்சுக்கலாம். என்ன போட இருக்குது சிலிண்டரு டியூப் சொல்லுவேன்.
இது அதான்
இவங்க
இப்போ மாட்டு சாணத்தில் இது என்ன பண்ண?
இதாகனே மண்ணு தான், செம்மண். செம்மண்ணும் மாட்டு உரமும், மாட்டு சாணி உரம் எல்லாம் போட்டு கலந்துட்டு நம்ம போட்டு இது பண்ணோம்னா செடி சூப்பராக முளை வந்துடும்.
ஓகே ஓகே. எதுக்கு இந்த முளைப்பாரி போடுறது?
முளைப்பாரிக்கணே இது வந்து ஒரு நம்ம ஒரு பாரம்பரியமானது, நல்லா மொள மொள.
காரணத்தை சொல்ல, பாரம்பரியம்லாம் சொல்லாத.
காரணம் வந்து நல்லா செழு செழுன்னு முளைச்சி வந்து நம்ம குடும்பம் அப்படி செழிச்சு நல்லா வருங்கண்ணே. அதுக்கோசரம் இது போடுறது.
இது கல்யாணத்துக்கு ஒரு வாரம் முன்னாடி போடுவாங்களா?
ஆமாம், 7 நாள் 9 நாள் 5 நாள் இப்படி கணக்கு.
ஓ, அந்த ஒற்றைப்படையில போடுவாங்க.
ஆமாம், ரெட்டப்படியா 7 நாள் ஒத்தப்படியா வருது.
ம், 7 9லாம் ஒற்றைப்படை, 7னா ஒற்றைப்படை. ஆமாம்.
இப்போ இது போட்டு வச்சுலாம் கலக்கியாச்சு. இப்போ அந்த தட்டையை போட்டுக்குவோம்.
இது சமையல் குறிப்பு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கியே நீ, கலந்தாச்சு போட்டாச்சுன்னு.
அத்தை கலக்கியாச்சு, அவ்வளோதான். கலக்கி விட்டு நம்மளை போட்டு எல்லாரும் பெரியவங்களா வரணும். அது அங்கேயே தான் நான் எல்லாத்தையும் வர வச்சுருக்கேன். கும்பிட்டு மாதிரி யாரும் இல்லை. நானும் ரம்யா புவனேஷ் அப்பா நாங்களே ஆளுங்க ஒரு கையை அள்ளி அள்ளி போட்டுக்கலாம். பத்தாதுப்பா கம்முரு. ஆ ஆ மண் இருக்கணும்ல, அப்பதான் நல்லா வரும். இப்போ பாருங்க எப்படி வரும், நீங்கள் பாருங்க. அப்போ சொல்லுவீங்க நீங்கள். வேறு உள்ளே இறங்குற மாதிரி கொஞ்சம் மண்
ஆமாம், நல்லா இதாக ஃப்ரீயாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அழுத்தி போட்டால் இதாயிரும்.
போதும். இப்போ அல்ல அது இதாக போட்டுக்கலாம். இது ஓகே.
ம் ம்
அது வந்து கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா போட்டுக்கலாம். இப்போ இது கூட போட்டு அப்படியே நம்ம இன்னைக்கு ஒரு நாளைக்கு போட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு மூடி வச்சுட்டு போயிட்டு காத்தாடிக்கு வந்து அப்பா தண்ணி ஊற்றும். இது வந்து நல்லா ஈரம் பண்ணிக்குவோம். இன்னும் கொஞ்சம் ஈரம் பண்ண அந்த அம்மாலே வர சொல்லி போயிட்டு நம்ம மூணு பேரும் போடலாம். ஊற்றி விடலாம் தொலைச்சி ஈரம்.
ம்.
அதெல்லாம் விதைச்சதெல்லாம்
இது என்னென்னம்மா?
இதாகண்ணே. இல்லை வந்து அவரைக்கொட்டை, சுண்டல், பச்சை பயிறு, நெல், இதெல்லாமே இருக்குது.
நவதானியம்.
இது என்னன்னு தெரியல. பருத்தி கொட்டை, பல தானியம் இது போடுறது நவதானியம்.
நவதானியம். ம் ம்.
ஆ சரிங்க, நான் அப்பா நான் போடுறேன்.
ஆளுக்கு ஒரு கை. என்ன காசுலாம் போடு,
காசுலாம் இருக்குது, நீ போடுங்களா?
காசு வண்டியில்
காசுலாம் பண்ணினா காசு மரம்லாம் முளைக்குமா? சூப்பரு.
இப்போ நான் ஒரு கையே போடல போடல.
இங்கெல்லாம் போடுமா இந்த இடத்துலலாம்.
நான் இது பரவி விட்டுக்கிறேன்.
ம்
இப்போ அப்பா போட்டோம், நீ போடு போனா.
ம். சூப்பருங்க. இங்கே வீடியோ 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 ஃபோட்டோ.
அவன் போட்டோம்.
ம்.
வாங்க, நீ போடுங்க.
ஏய் ஏய் பையா, நீ வந்து போடுற பையா.
நான்
ஒரு கையா.
இருங்க இருங்க, இப்பதான் நான் ஆயத்தம்
போடா போடா, நீ கேட்டா நீ
வாடா வாடா மைனே.
போடலையா?
தான் கேட்பான், அம்மா தான் கேட்பாங்க. பையன் யாரும் கேட்கல. அங்கே ஒரு இங்கே ஒரு
ரைட்டு.
அப்படி தண்ணி
நிறைய நல்லா போட்டு
கலக்கி பார்த்தா இப்போ இல்லை மண்ணு. நான் இன்னும் கலக்க பார்க்க
ஸோ எல்லாமே போட்டாச்சு.
நம்ம கலக்கிட்டோம்னா எல்லாம் உள்ளே போச்சுன்னா வராது இல்லை, எல்லாம் உள்ளே வேறு போயிடுச்சு.
போதும் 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 போதும்.
எங்கள் சாமி ரூமில் வச்சிடலாமா?
சாமி கும்பிட சொல்லுங்க. வச்சு இன்னைக்கு மூடி வச்சுட்டு நாளைக்கு திறந்து வச்சுக்க முளைப்பெல்லாம் நிறைய சொய்யின்னு எழுந்திரிச்சு நிற்கும்.
ம் ம். ரம்யா முளைப்பாரி எதுக்கு போகிறாங்கன்னு தெரியுமா?
தெரியாது. போடுவாங்கன்னு தெரியும், ஆனா எதுக்கு போடுவாங்கன்னு தெரியாது.
இவர் என்னையும் கேட்டால் அப்படி நல்லா சொல்லு வந்து ஒன்று.
ஒரே ஒரு குருக்கள் வராத வழி விடுங்க.
அது ஏதோ குடும்பம் வந்து நல்லா தானியம் மாதிரி செழிப்பா வளரணும்னு சொல்லுவாங்க.
செழிப்பா. ம், கரெக்டு, அதுதான்.
அதே தான் அதே தான்.
போடல.
தண்ணி டப்பில் எடுத்து
ம்.
பரவாயில்லையா? ஒரு பெரிய பட்டியா ரம்யா போட்டு.
பெரிய பட்டையா பொட்டியா?
ஆமா.
ஆ.
பாம்பு போட்ட மாதிரி இருக்குது.
ஆ. ஸோ தம்பிக்கு வந்து பொண்ணு வீட்டிலேருந்து வாங்கி கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு.
கல்யாண சீதனம். ஸோ டேரெக்டாக ஏன் சீர் சீர் ஓகே ஓகே.
சீதனம் சீரு.
அதான் டேரெக்டாக நம்ம இங்கேயே சொல்லிட்டோம்.
ஆமா ஆமா, ஏன்னா அங்க வச்சு மாத்தி கொண்டு வரதெல்லாம் ஒரு வழி.
அங்கே வீட்டில் வச்சு போட முடியாது.
உடம்பு அதுக்கு தானே நம்ம வாங்கவே இல்லை புது வீட்டுல.
நமக்கு வந்து டேரெக்டாக சென்னையில் வாங்கிட்டோம்.
சென்னை நம்ம டேரக்டா ஃபுல் அண்ட் ஃபுல் சென்னை வாங்கியாச்சு.
இங்கே ஒரு செட்டு வாங்கினோம். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஆ, பீரோ சூப்பரா இருக்கு.
ம். ஆ, சூப்பராக இருக்கு.
உடன் ட்ரெஸ்ஸிங் டேபிள் நல்லா இருக்கு, கலர் நல்லா இருக்கு.
ம். ரேக் நல்லா இருக்கு.
ஆமா, ஆனா இது டஸ்ட் ஆகும். இது நம்மளுக்கு இவ்வளோ மட்டும் இருக்கும்.
ஆமாம், அது மொத்தம். ம். இது சொல்லு.
பெட்டு டிசைன் சூப்பரா இருக்கு. கிங் சைஸ் கட்டில் கிங் சைஸ் சூப்பரா இருக்கு.
ஆ, கட்டில் நல்லா இருக்கு, கிங் சைஸு.
பெட்டு சூப்பரா இருக்கு.
ம். இந்த ரூமில் கிங் போட்டோன்னா தான் கரெக்டாக இருக்குது. குயின் போட்டால் இந்த ரூமில் சின்னதாக இருக்கும்.
ஆ, கிங் சைஸ் தான் கரெக்டா இருக்கும். ஆமா,
ம். ஸோ இப்போ தாங்க எல்லா வேலையும் ஒவ்வொன்றா நடந்துட்டு இருக்குது.
அது குயின் சைஸ் தானே?
அது கிங்கு.
கிங்கா? அது குயின் சைஸ் மாதிரி தெரியுது.
இங்கே பாருங்க, வீடை காலி பண்ணிட்டு கொண்டாந்த பொருளை ஃபுல்லாக எப்படி போட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் இன்னும் ஆல்டர் பண்ணி அடுக்கிறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆயிரும்.
அண்டா குண்டா பாத்திரம் சமைக்கிறது எல்லாமே பாதி இல்ல, கால்வாசி தான் வந்திருக்கு.
அதுவும் இத்தனைக்கும் அங்கேருந்து பாதி வீடு தான் வந்திருக்கு.
எனக்கு தெரிஞ்சு மேலேயும் மேக்ஸிமம் அப்படியே தான் இருக்கு, கீழேயும் அப்படியே தான் இருக்கு.
ம்.
இதெல்லாம் கால்வாசி பாத்திரமே.
ஏமா மொத்தமாக தூக்கிட்டு வந்தோம்னா சோலி முடிஞ்சுச்சு.
அவ்வளவுதான் பாரு, இடமே பத்தாதே.
பொருளை ஃபுல்லாக கொண்டாந்து இந்த ரூமில் போட்டு கல்யாணம் இந்த ரூமை பூட்டி வச்சிடணும்.
இதெல்லாம் தேவையா புது வீட்டுக்கு?
ஏய், என்னது இது? இங்க பாரு வரலாறு.
அதான் கேட்டேன், இதெல்லாம் தேவையான்னு.
ஆ, இதுதான் நிறம் சிவப்பு.
சிகப்பா?
அம்மா என்னை கலாய்ச்சிக்கிட்டே இருக்க, எப்போ பார்த்தாலும் நிறம் சிவப்பா நிறம் சிவப்பான்னு. நீங்க ஜாதகத்துல எனக்கு நிறம் சிவப்புன்னு போட்டீங்களா?
சிவப்பு தான். ஆ,
நீங்க என்ன சிவப்பா சிவப்பான்னு
சிவப்பா தான் இருக்கிற. என்ன கருப்பாக இருக்கிற? சிவப்பா தான் இருக்கிற.
சிவப்புனா ரத்த கலர்ல இருக்கணுமா?
இல்ல, எனக்கு தெரிஞ்சு சிகப்புன்னு நான் ரத்த கலரா சிகப்பு.
சிகப்பு,
நிறம் சிவப்பு.
சிகப்பு.
சிவப்பு கலர் பையன் வெள்ளையா இருக்கு, வெள்ளை கலர்.
ம். அம்மா என்ன கிளம்பலாமா? எல்லாம் முடிஞ்சது, சிறப்பு.
கிளம்புறேன். சிறப்பு.
ம். இப்போ போய் அங்கே போயிட்டு இப்போ நீங்கள் பத்திரிக்கை கிளம்புறீங்க.
இன்னைக்கு நல்லா திறந்துட்டு. ஆ ஆமாம், இப்பயே கால் வலிக்குதே, எப்படி நல்லா வேலை செய்யறது?
சரி ஓகே, நாங்கள் போய் வீட்டில் போயிட்டு ரெஸ்ட் எடு. நீ என்ன வேலை செய்ய, நான் தான் இருக்க முடியல, நீ எந்த வேலையும் செய்யாத.
வீட்டில் இவ்வளோ குப்பை இருக்குது, இங்கேயே படுக்கணுமா? இங்கேயே நாளைக்கு சோறு ஆக்கணுமா?
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். சரி கிளம்பலாம்.